இந்த தமிழகத்தில் மருத்துவர்களுக்கும் மருந்து தட்டுப்பாடுகளுக்கும் மருத்துவர் தட்டுப்பாடுகளுக்கும் இல்லை மருத்துவ துறையில் நடக்கும் இது மாதிரி அக்கிரம செயல்கள் அனைத்திற்குமே காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசும் இந்த திமுக முதல்வரும் தான் அப்படின்னு தன்னுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டை maridhas அவர்கள் வச்சிருக்காரு. முக்கியமா இரண்டும், அதாவது மருந்தும் மருத்துவர் இரண்டும் இருக்கும் மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கும் மக்களுக்கும் பகை உருவெடுத்து வன்முறை உருவெடுக்கும் இந்த சூழலை உருவாக்கியவன் யார்? 500 கோடிக்கு மேல் செலவுகள் செய்து தன் தந்தைக்கு சிலை வைப்பது, தன் தந்தை பெயரில் சாலைக்கு, தெருவிற்கு, பேருந்து நிலையத்திற்கு பெயர் வைப்பதில் நேரம் செலவிட்டு மக்கள் பணத்தையும் வீணடித்து திரியும் இந்த ஸ்டாலின் அரசே இந்த அவல நிலைக்கு காரணம். மொத்த தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பையும் நாசம் செய்துவிட்டு சிலை அதாவது அவங்க அப்பாவுடைய சிலை திறந்துகிட்டு இருந்தா என்ன உருப்படும் அப்படின்னு maridhas அவர்கள் வெளிப்படையாவே அவருடைய விமர்சனங்களை வச்சிருக்காரு. முக்கியமா மருத்துவர் தட்டுப்பாடு, மருந்து தட்டுப்பாடு, இந்த இரண்டுக்கும் ஒருவேளை இந்த மருத்துவமனைகள்ல மருந்தும் இருக்கு, மருத்துவர்களும் இருக்காங்க அப்படிங்கிறப்ப மக்களிடமும் மருத்துவர்களிடமும் இவ்வளவு பெரிய ஒரு வன்முறை நடப்பதற்கு, உருவெடுப்பதற்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசும் இந்த திமுக முதல்வரும் தான். இவங்களுடைய கையாலாகாத தனம், இவங்களுடைய ஒரு அலட்சியம், அதுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணமே. அதாவது எங்க சிலை திறக்கலாம், எங்க தன்னுடைய அப்பாவிற்கு பெயர் வைக்கலாம், எந்த சாலைகள்ல பெயர் வைக்கலாம், பேருந்து நிலையத்துக்கு பெயர் வைக்கலான்னு இதுலயே தான் முழு நேரமாக mk stalin அவர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு கடுமை விமர்சனம் பண்ணியிருக்காரு maridhas அவர்கள். இதற்கு முன்பும் இந்த திமுக ஆட்சியை வந்து கடுமை விமர்சனம் பண்ணி இந்த மருத்துவர் குத்துப்பட்ட மருத்துவர் விவகாரத்துல பல முக்கியமான கருத்துக்களை maridhas அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்களும் இந்த கத்தி குத்து சம்பவத்திற்கு திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். திமுக அரசு இனியாவது விழித்துக் கொண்டு திருந்துமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். Thank you.